100 கிலோமீட்டர் வேகத்தில் சூறையாடும் மோந்தா புயலை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நேரம் ஆக ஆக நல்ல ஒரு கனமழையானது தமிழ்நாட்டில் பதிவாகி வருகிறது. எந்த அளவிற்கு விடிய விடிய கனமழை நமக்கு தீவிரமா இருந்துச்சோ அப்படியே நமக்கு அப்படியே குறைய போகிறது. அடுத்து வரும் மணி நேரங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, சென்னைக்கு அருகே இந்த புயல் கரையை கடக்குதா இல்லை ஆந்திரா பகுதிகளை நோக்கி நகர்கிறதா அப்படிங்கிறது பலரும் கேட்டிருந்தீங்க. எப்போதாங்க இந்த புயல் கரையை கடக்கும், எங்க தாங்க புயல் கரையை கடக்கும், இருக்கிற நிலைமையை பார்த்தா சென்னையில கரையை கடக்கிற மாதிரி இருக்கு புயல், மழை வந்துகிட்டே இருக்கு, விடிய விடிய கனமழை பதிவாகிட்டு இருக்கு, ஒருவேளை சென்னைக்கு தான் இந்த புயல் வருகிறதா அப்படிங்கிற பல கேள்விகள். எதனால நமக்கு சென்னையில மழை பெய்யணும், ஆந்திராவுக்கு போச்சுன்னா ஆந்திராவில மட்டும் மழை பெய்ய வேண்டியதானே, எதுக்காக சென்னையில வந்து மழை பெய்யணும் அப்படிங்கிற பல கேள்விகள் தொடர்ந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பா எல்லாமே நம்ம இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறுங்க. நீங்க நண்பர்களே ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள்ல மழை தீவிரம் நிச்சயமாக உறுதியாக தமிழகத்துல இருக்க போகுது. அடுத்து வரக்கூடிய நவம்பர் முதல் வாரத்துல மழை வாய்ப்பு எப்படி இருக்கும்ங்கிற எல்லா தகவலையும் கேட்டு பயன்பெறுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல மழை எப்படி இருக்கு அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் காரணமாக 7 மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்கிறத நம்ம பார்க்கிறோம். வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் காரணமாக 7 மாவட்டங்கள்ல பரவலாக மழை கிடைச்சிருக்கு. அதுல ஒரே ஒரு மாவட்டத்துல மிக கனமழையும், 3 மாவட்டங்கள்ல கனமழையும், மீதமுள்ள மாவட்டங்கள்ல மிதமான மழையுமாக கடந்த 24 மணி நேரம் முதலாக பதிவாகி இருக்கிறது. கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும், அதாவது கனமழை எச்சரிக்கையானது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்துல தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு, அதாவது இன்று வரைக்கும் நமக்கு மழை பொழிவுங்கிறது விட்டு விட்டு பதிவாகும். அதுல பெரும்பாலும் மாலை நேரங்கள் வரைக்கும் இந்த மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது. இன்று இரவு நள்ளிரவு நேரங்கள், இரவு மற்றும் நள்ளிரவுல வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். சில இடங்கள்ல சாரல் மழை போல எதிர்பார்க்கலாம். ஒரு மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழைங்கிறது நம்ம தமிழ்நாட்டுல கிடையாது. இதுக்கப்புறம் நமக்கு பதிவாக போறது கிடையாது. நமக்கு எல்லாமே இந்த சாரல் மழை, மிதமான மழையாக வரும் மணி நேரங்கள்ல பதிவாகும் நண்பர்களே. அதனால வங்கக்கடல்ல நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் காரணமாக 7 மாவட்டங்கள்ல மட்டும் பரவலாக கனமழை தொடருது. அதுல குறிப்பா ஏற்கனவே இப்ப சொன்ன மாதிரி கனமழை எச்சரிக்கையானது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த மழை வாய்ப்பு தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். மிதமான மழை பொறுத்த வரைக்கும் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்கள்ல லேசான மற்றும் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி ரொம்ப வலுவான மழையெல்லாம் கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும்.
மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் நமக்கு இருக்க போகுது. ஆனால் ஓரளவு சீரான லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியும். பகுதியான மழையாக எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு எப்படி இருக்கு? தஞ்சாவூர்லேருந்து, அது மயிலாடுதுறையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை எல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பெரிதளவில் பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் கண்டிப்பாக கிடையாது. தென் மாவட்டங்களான மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா இங்கே வந்து புயல் பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி தெற்கு ஆந்திர பகுதிகளை நோக்கி நகர்றதுனால தென் மாவட்டத்திற்கும் இந்த மோந்தா புயலுக்கும் சம்பந்தமே கிடையாது. மழையும் தென் மாவட்டத்தில் பெய்ய போறதும் கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஏதேனும் சில இடங்களில் சாரல் மற்றும் மிதமான மழை ஆங்காங்கே பெய்யலாமே தவிர எல்லா இடத்துலையும் மழை தென் மாவட்டங்களில் பெய்ய போறதும் கிடையாது. அப்போ தற்போதைய நிலவரப்படி மழை எங்க தாங்க ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி புயல் ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவிற்கு அருகே மணிக்கு 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்கள்ல 100 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இது வந்து வங்கக்கடல்ல இருக்கிற வரைக்கும் 120 130 கிலோமீட்டர் வேகத்துல இருந்த புயல் கரையை கடக்கும் போது அதனுடைய வேகத்தை கொஞ்சம் குறைத்து 80 முதல் 90 கிலோமீட்டர், 95% வரைக்கும் 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்துல இந்த புயல் கரையை கடக்க வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதனால இந்த காக்கிநாடா, மச்சிலிப்பட்டினம், ஓங்கோல், நெல்லூர் போன்ற பகுதிகள், விஜயவாடா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை, சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையானது ரொம்ப ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவிற்கு அருகே 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் இது கரை கடப்பதற்கான சாதகமான சூழ்நிலையும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அதிகபட்சமாக அதாவது தமிழ்நாட்டில் மழை வாய்ப்பு எவ்வளவு தாங்க பதிவாகியிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வளவு மழை, அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழை அளவு எவ்வளவு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிகபட்சமாக கடப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டத்துல 12 சென்டிமீட்டர் மழை பொழிவு. நேற்று இரவுல இருந்து விடிய விடிய மழை வந்துச்சு. அப்படி எவ்வளவுதாங்க சென்னையில மழை பதிவாச்சு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. விடிய விடிய பெய்த மழை வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல கனமுதல் மிக கனமழையாக பதிவாகி இருக்கிறது. அப்போ அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டத்துல கடப்பாக்கம் என்கிற பகுதிகளில் 12 சென்டிமீட்டர் மழை பொழிவு அதிகபட்சமாக இருக்கு. இரண்டாவது இடம், குறிப்பாக சென்னையில இரண்டாவது இடம் பொறுத்த வரைக்கும் கடப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டத்துல எப்படி நமக்கு 12 சென்டிமீட்டர் மழை பதிவாச்சோ அதே மாதிரி சென்னை எண்ணூர் பகுதிகளில் 8 சென்டிமீட்டர் மழை பொழிவு, சென்னை பகுதிகளில் 8 சென்டிமீட்டர் மழை பொழிவு எண்ணூர்ல வந்து பதிவாகி இருக்கிறது. இது மேலும் ஒரு தீவிர மழையாக மாறுமா அப்படின்னா இனிமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா மழை தீவிரம் குறைஞ்சிரும். ஏன்னா நேற்று இரவுல இருந்து இன்று மதியம் வரைக்கும் இன்று காலை நேரங்கள், நேற்று இரவுல இருந்து இன்று காலை, அதாவது ஒரு 12 மணி நேரத்திலேயே அதிகப்படியான மழை பொழிவு நம்ம வந்து பதிவாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பெரும்பாலும் நேற்று மாலை நேரங்கள்ல பெரிதளவுல மழை இல்லை. இரவு நேரங்கள் குறிப்பா 6 மணி 7 மணிக்கு அப்புறம் தான் அந்த இரவு நேரத்துல தான் அந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் அடுத்த காலை 7 மணி 8 மணி வரைக்கும் நல்ல ஒரு மழை வாய்ப்புகளாக சென்னை பகுதிகளில் பார்த்தோம். ஒரு 12 மணி நேரத்திலிருந்து 16 மணி நேரம் வரைக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு இடைவிடாமல் மிதமான மழையாக தொடர்ந்து நீடித்ததன் காரணமாக இந்த 12 சென்டிமீட்டரும் 8 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. எந்த ஒரு பகுதியிலும் குறுகிய நேரத்தில் மழை பதிவாகலை. அதாவது ஒரு மணி நேரத்துல 20 சென்டிமீட்டர், ஒரு மணி நேரத்துல 10 சென்டிமீட்டர் அந்த மாதிரிலாம் எங்கேயும் நமக்கு பதிவாகலை. ஒரு சீரான மழை பொழிவு பெய்ததுனால ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு மற்றும் பாதிப்புல இருந்து நம்ம தப்பிச்சிருக்கிறோம். சென்னை பொறுத்த வரைக்கும் குறுகிய நேரத்துல அதிக மழை பதிவானா என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியும். தாழ்வான பகுதிகள்லாம் தத்தளிக்க ஆரம்பிச்சிருக்கோம் வெள்ளத்துல. ஆனா அப்படிப்பட்ட எந்த ஒரு சூழ்நிலையும் உருவாகலை அப்படிங்கிறதான் இப்ப நம்ம வந்து சொல்ல வரோம். அதனால சென்னை பொறுத்த வரைக்கும் தப்பியது, மற்ற இடங்கள் மிகவும் சிக்கி இருக்கிறது நண்பர்களே. அதாவது சென்னை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இனிமே வரப்போறது கிடையாது. குறிப்பா ஆந்திர மாநிலங்கள் வசமாக சிக்கி இருக்கிறது. தமிழகம் பொறுத்த வரைக்கும் தப்பியதை நம்ம பார்க்கிறோம். ஆந்திராவில் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளிலும் ரொம்ப தீவிரமான மழையாக மிக கனமழை, குறைஞ்சபட்சம் மிக கனமழை, அதிகபட்சம் அதீத கனமழை வரைக்கும் அங்க பதிவாகிட்டு இருக்கு. அடுத்த புயல் சின்னங்கள் மற்றும் தாழ்வு பகுதியினுடைய நிலைமை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 2வது, அதாவது 13ஆம் தேதி வாக்குல வலுவான நிகழ்வுகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 7ஆம் தேதிக்கு அப்புறம் நவம்பர் 7க்கு பிறகு தான் தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும். ஏன்னா அது வரைக்கும் நமக்கு ஒரு ஓய்வு, மழை இல்லாத மாதிரி ஒரு ஓய்வு ஒன்று இருக்க போகுது. ஒரு வாரத்திற்கு, அதாவது இப்ப அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு பெரிதளவுல மழை தமிழ்நாட்டில் இருக்காது. கடும் குளிர் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. திருவண்ணாமலை, சேலம் போன்ற மாவட்டங்கள், அதே மாதிரி உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற இடங்கள்ல பனிப்பொழிவு அதிகாலையில் அதிகரிக்கும். அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு பனிப்பொழிவு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். படிப்படியாக நமக்கு மழை பொழிவுகள் நவம்பர் 2வது 3வது வாரத்துல மீண்டுமாக வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.